பத்து தோல்வி பழனிசாமின்னு பேர் அவருக்கு.
ம்.
அவருக்கு என்னைக்கோ காலாவதியான தலைவர். அவருக்கு இப்போ இருக்கிற ஒரே மரியாதை எதிர்கட்சி தலைவர்கள் அந்தஸ்தை வச்சுக்கிட்டு அந்த பதவி இல்லை தொடர்ந்து இருக்கிறதுனால தான் அவருக்கு மரியாதை. இல்லாட்டி ரொம்ப நாளாக அவர் இருந்து நீங்கள் யார் பேசுனீங்க அவரை பற்றி? கட்சி கூட்டத்தில் வந்து தவெக கூடிய வச்சுக்கிட்டு அவங்க எங்களோட சேர்றாங்கன்னு சொல்கிற எந்த கட்சியாவது நடக்குமா இந்த மாதிரி இந்த கூத்து? டிடி தினகரன் அழகாக கேட்டார், உனக்கு மான வெக்கம் இல்லையா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசிக்கிறதுல ரெண்டு பேரும் என்ன லட்சணம்னு தெரியும். ஆக AIADMK சுத்தமாக காலியாகி போச்சு. ஒரே கட்சி இபிஎஸ் கட்சி, ஒரே தலைவன் தான் மாத்திரமே, ஒரே தொண்டன் தான் மாத்திரமே, போன முடிஞ்சு போச்சு.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு முடிச்சோட மன்னர் பழனிசாமி எப்படி இல்லை, குருட்டு போக்கில் வந்த தலைவர்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு Sengottaiyan வெளியே அமைச்சிட்டு அவரை துரோகி, அவர் பி ஒன்று ஏ ஒன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தா அர்த்தம். சசிகலாவினுடைய தலைமை வந்ததுன்னா AIADMK திருப்பி உயிர் பெற்று விடும். அமித்ஷா இவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்னு தெரியும். Sengottaiyan உக்கு அனுமதி கொடுத்து விட்டார், சசிகலாவுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்.
ம்.
அதனால தான் அந்த குரு பூஜையை சாக்கா வச்சுக்கிட்டு எல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க. ஆக பழனிசாமி அமித்ஷாவால் கைவிடப்பட்டு விட்டார். பதவி போயிடுச்சு, வா வாழ்க்கை போயிடுச்சு, சீன்றதுக்கு ஆள் இல்லை.
ம். ம்.
இன்னும் வந்து அண்ணாம நான் நான் தான் தலைவன் சொல்லிக்கிட்டேன், உன்னை தான் கட்சி விட்டு துரத்தி விட்டாங்களே. நயினார் நாகேந்திரன் தானே இதை வந்து பேச முடியும். உன் பின்னாடி யார் வந்தா, உனக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, நீ என்ன பெரிய தலைவர்? இந்த சந்தடி சாக்கில் தான் பேரை உள்ள நுழைச்சு பார்த்துக்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், Sengottaiyan அவர்கள் நீக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்தார் நேற்றைய தினம். இன்று காலையில் அவர் கூறியிருந்தபடி பிரஸ் மீட் சந்திச்சிருந்தாரு. பல அடுக்கடுக்கான விமர்சனங்கள் வைத்திருந்தாரு. தேவர் குரு பூஜையில நான் வந்து கலந்து கொண்டதுனாலேயே நான் வந்து நீக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு காயின் பண்ணி சொல்றாரு. இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அது தொடர்ந்து இவர் வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் தான் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. எனக்கு வந்து முறைப்படி வந்து என்னை வந்து நீக்கல, சட்ட நான் வந்து சட்ட போராட்டமும் பண்ணுவேன் அடுத்தபடியா அப்படின்ற பல விஷயங்களை வந்து அவர் மேற்கோள் காட்டுறாரு. ஸோ Edappadi Palanisami அவர்கள் புதிய ஒரு தலைவரை உண்டாகி இருக்கிறதா? பிரிந்தவர்கள் எல்லாம் வந்து தற்போது ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள், முழக்கத்தை முன் முன்வைத்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் வந்து வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் நோக்கம் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கொடநாடு கொள்ளையர்களை ஏ ஒன்னே வந்து Edappadi Palanisami தான் அப்படின்னு இப்ப சொல்றாரு. எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியை வீழ்த்துவோன்னு சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அவர் எழுந்து நின்னாலும் அவர் வீழ்த்துறதுக்கு முடியும்.
ம்.
அவர் படுத்தே கிடக்கிறாரு. பத்து தோல்வி பழனிசாமின்னு பேர் அவருக்கு.
ம்.
அவருக்கு என்னைக்கோ காலாவதியான தலைவர். அவருக்கு இப்போ இருக்கிற ஒரே மரியாதை எதிர்கட்சி தலைவர்கள் அந்தஸ்தை வச்சுக்கிட்டு அந்த பதவி இல்லை தொடர்ந்து இருக்கிறதுனால தான் அவருக்கு மரியாதை. இல்லாட்டி ரொம்ப நாளாக அவர் இருந்து நீங்கள் யார் பேசுனீங்க அவரை பற்றி? யார் யாரை பற்றியோ கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது விஜய் என்னாச்சு, இவர் என்னாச்சு, அவர் என்னாச்சுன்னு இருந்தீங்களோ. பழனிசாமிங்கிற ஒரு பேர் யாருமே சொல்லவே இல்லையே. இன்னைக்கு எப்படி நான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளமே தெரியாமல் காணாம போன போது அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டு ஒரு கொஞ்ச நாள் ஹெட்லைன்ஸில் வந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ செங்கோட்டையனை நீக்கி விட்டேன்னு சொல்லி ஹெட்லைன்ஸுக்கு வந்திருக்காரு. நல்ல செய்தியாக வரலையே அவர்.
எல்லாமே தவறான நெகட்டிவ்.
நெகட்டிவ் பாயிண்ட்ல நெகட்டிவ் பாயிண்ட்ல எல்லாம் வந்திருக்காரு.
ஆமா, ஆமா.
நல்லபடியாக வந்திருந்தா பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லை. விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னாரு. விஜய் வந்து உன்னை உன்னை சீந்த கூட இல்லை, உனக்கு உன்னை மனுஷனாக கூட மதிக்கல. ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு இதை கூட ஒரு ஒரு மரியாதை கூட ஒரு வார்த்தை பழனிசாமிக்கு நாங்கள் பதில் சொல்வதாக இல்லை அப்படி கூட சொல்லலை. ரெண்டாவது ரெண்டாவது கட்ட பேச்சாளர் கூட யாரும் பேசலை அந்த கட்சியில். அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிருக்கு. உன் கட்சிக்கு கட்சி கூட்டத்தில் வந்து தவெக கூடிய வச்சுக்கிட்டு அவங்க எங்களோட சேர்றாங்கன்னு சொல்ற எந்த கட்சியாவது நடக்குமா இந்த மாதிரி இந்த கூத்து? கூட்டணியா சேர்ந்தாக்கா கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த தலைவர் இருக்குமோ அந்த அந்த தலைவருடைய கொடியை வைப்பாங்க. நீ உன் மேடையில எல்லாம் அவர் ஒண்டியால நீ ஏறி நிற்கிற, உனக்கு சம்மந்தமில்லாத ஒரு கட்சியினுடைய தொண்டனை கூப்பிட்டு கொடியை பிடிச்சி நிற்க டிடி தினகரன் அழகா கேட்டார், உனக்கு மான வெக்கம் இல்லையா ஏன்னு. அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிருக்கிற ஒரு ஆசாமி. கடைசியா அவர் கட்சியில ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்காருன்னு நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு ஒரு மரியாதை இருந்தது. Sengottaiyan அவர் கூட இருக்கிறார், சீனியர் மோஸ்ட் லீடர் அவர் இருக்காருங்கிறதா நமக்கு அவர் கொடுத்த மரியாதை. அவரையும் வெளியே அனுப்பிச்சுட்டார். இன்னும் யார் இருக்கிறார் அவர் வெளியே அனுப்புறதுக்கு? அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிருக்காரு, நிறைவேற்றிட்டார். ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே தொண்டர். ஆக கட்சி த ஒரே கட்சி AIADMK, அவர் க பழைய இபிஎஸ் கட்சி, ஒரே தலைவன் தான் மாத்திரமே, ஒரே தொண்டன் தான் மாத்திரமே.
ம்.
போன முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம், ம். ஒன்றரை கோடி தொண்டர்கள்ன்றாங்க. நீங்க என்ன சார் ஒரு சிங்கிள் மேன் பார்ட்டின்றீங்க?
அதான் ஒரு கோடியில இருக்காங்க தொண்டர்கள், இவர் தனியா இருக்காரு.
<laughs>
தொண்டர்கள் ஒரு கோடியில இருக்காங்க, இவர் தனியா இருக்காரு.
ம்.
தொண்டர்கள் யார் இருக்கிறார்
ம்.
சொல்றதுக்கு ஆதாரம் இருந்தாக்கா பத்து தோல்வி எப்படிங்க வந்தது?
ம்.
ஒரு கோடி தொண்டர்கள்ல ஒரு தொண்ணூறு ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒரு தேர்தலில் ஜெயிச்சிருக்கலாம். கடைசி மூணு தேர்தலில் தேர்தலே நிற்கலையே அவர். நின்று தோக்கிறதுங்கிறது வேற. அட்லீஸ்ட் அதுலேயே ஒரு பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டிருப்பான். அது கூட வாய்ப்பெல்லாம் பண்ணிவிட்டார். விஜய்க்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? அவரும் தேர்தலே பார்க்கல, இவர் தேர்தலை பார்க்கறத நிறுத்தி விட்டார். ரெண்டும் ஒன்று தான்.
சார், அவரு திரு Edappadi Palanisami அவர்கள் இவர் பேசியதுக்கு பிறகு அவர் ஒரு பிரஸ் மீட் வச்சாரு. அவர் என்ன சொல்றாரு, இவர் தான் வந்து டிஎம்கேவனுடைய பி டீமா செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லி சில நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளை ஒரு போட்டோவெல்லாம் எடுத்து காட்டுறாரு, வீடியோலாம் எடுத்து காட்டுறாரு. இதற்கு பதில் விமர்சனமா அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, Edappadi Palanisami அவர்கள் தான் வந்து ஏ ஒன்னு, பி டீம்லாம் இல்லை, ஏ ஒன்னே அவரு தான். கொடநாடு கொலை வழக்கு இன்னும் வரைக்கும் கிடப்பிலேயே கிடக்கு, அதுல ஏ ஒன்னே வந்து இவர் தான், எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு அதிபயங்கர விமர்சனத்தை AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்க, டர்ட்டி லினன் வாஷ்ட் இன் பப்ளிக்கும்பாங்க. அழுக்கான கந்த துணியை வந்து ப பொதுமக்கள் மத்தியில் அலசுனாக்கா அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அது மாதிரி dirty linen is washed in public அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசிக்கிறதுல ரெண்டு பேரும் என்ன லட்சணம்னு தெரியும்.
ம்.
ஆக AIADMK சுத்தமாக காலியாகி போச்சுன்னு அர்த்தம். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டிருக்காது. ஆனால் நான் ஜோசியத்தை நம்புறது கிடையாது. AIADMK உருவான போது சில ஜோசியர்கள்லாம் வந்தாங்க.
ஓ, இது திராவிட இயக்க பாரம்பரியம் நம்ம சொல்லிக்கிறோம்.
திராவிட இயக்கமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உடனே பல ஜோசியர்கள், ஜோசியர்கள்னாக்கா தொழில்முறை ஜோசியர்களும் வந்தாங்க, ஒரு பொழுதுபோக்காக பார்க்குற ஜோசியர்களும் வந்தாங்க.
ஆ. ஆஹ. ம்.
அதில் நான் அந்த தொழில்முறை ஜோசியர்களோட பொழுதுபோக்காக வர ஜோசியர், அதில் வந்து பக்கிரிசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து சென்ட்ரல் எக்ஸைஸில் ஆஃபீஸர். அவர் துல்லியமாக சொல்லுவார், அவ்வளோ துல்லியமாக இருக்கும்.
ம்ஹ்ம். ஓ!
சிலதெல்லாம் இது இது என்னங்க ஆகும்னாக்கா கரெக்டாக சொல்லுவார், இப்படித்தான் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
ஒரு தடவை நான் வெளிநாடு போகும்போது எனக்கு பல பிரச்சனைகள் வந்தது. அனுப்ப மாட்டாங்கங்கிற மாதிரி எனக்கு நிறைய தகராறுகள்லாம் வந்தது. நானும் சட்டை சரி அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல, சரி போக போகிறதில்லன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்தார். வீட்டில் பக்கத்து வந்து பேசிக்கிட்டு இருந்தவர், நீ உன் ஜோ ஜாதக பிரகாரம் நீ இப்போ வந்து ஃபாரின் கிளம்பணுமே அப்படின்னாரு. என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு, இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நான் போ அதெல்லாம் இல்லை இல்லை நாளா நீ என்ன ரெண்டு நாளில் உனக்கு நீ வெளிநாட்டு போய் ஆகணுன்ட்டார். கரெக்டாக மறுநாள் சாயந்தரம் ஆர்டர் வந்துருச்சு, இது பண்ணி டிக்கெட்லாம் வந்துருச்சு, கிளம்பிட்டேன். அது மாதிரி சில ஜோசியர்களை தெளிவாக சொல்லுவாங்க. நம்ம எது ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது ராயப்பேட்டாவில், அங்கே ஒரு பெரியவர் இருந்தார்.
ம்.
அவர் திடீர்னு யாராவது பார்த்து கூப்பிடுவார். கூப்பிட்டு சொல்லுவார், சில ஜோசியங்கள்லாம் சொல்லுவார், அது அப்படியே பலிக்கும். அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. போய் கேட்டோம்னா அவர் சொல்ல மாட்டார், பார்க்க போனோம்னா சொல்ல மாட்டார், காசு வாங்க மாட்டார்.
ம். ம்.
அந்த ஒரு அவருக்கு ஒரு ரூம் கட்டி வச்சுருந்தாங்க. அவர் இப்போ இல்லை, உயிரோட இல்லை அவர். அப்போ நான் வந்து செயலாளரை பார்க்கறதுக்கு போகும்போது வழியில் என்னுடைய சீஃப் ராதாகிருஷ்ணன், டே ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு போகலான்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் ஆஞ்சநேயர் தரிசித்தோம். அன்னைக்கு அபிஷேகமான அபிஷேகம் நடக்குது, சும்மா இதெல்லாம் ஊத்துறாங்க. திராவிட திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் பகுத்தறிவு இருந்தாலும் அது இது பரவாயில்லையே, உன் காசுல நான் ஆஞ்சநேயர் தரிசனம் நான் பண்ணிவிட்டேன். யாரோ பண்ணாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நின்று அதை வேடிக்கை பார்த்துட்டு பார்த்துட்டு இப்படி வர்றோம், அந்த ரூமை தாண்டுறோம். எப்பா இப்படி வா அப்படின்னாரு.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் போனோம்.
என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. இதெல்லாம் சொல்லி, நீ வெளிநாட்டுக்கு போகணும், அதனால் ரெடியாக இரு. ஒரு வேளை உன் வீட்டை கல்யாணம் ஆயிடுச்சுல்ல உனக்கு, நான் ஆயிடுச்சுங்க, உன் மனைவியை கூட கூப்பிட்டு போக வேண்டியிருக்கும் அப்படின்னாரு. நான் பாட்டுக்கு போகிறேன் சரின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி இன்பசாகரன் சாரை பார்க்கறதுக்கு அண்ணா நகருக்கு வந்துட்டோம். வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப எந்திரிக்க போகிறோம். காந்தராஜ் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ அமெரிக்கா போகணும், ரெடி ஆகிக்கோ, ஒன்று வாரம் ஒரு வாரத்தில் டிக்கெட்லாம் வரும், ரெடி ஆகிக்கோ அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் பகுத்தறிவு வச்சுட்டு எங்கே பார்க்குறது?
<laughs> ம்.
அந்த ஜோசியர்கள் AIADMK ஆரம்பித்த போது என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு தற்காலிக கட்சி, ஒரு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இந்த கட்சி ஒன்று இருந்ததா கூட யாரும் பேச மாட்டாங்க.
ம். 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 ஆனா ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு வருஷம் தாண்டிச்சுல.
இருக்கட்டும், இன்னைக்கு என்னவா இருக்குது?
ம். இல்ல அந்த ஜோசியம் பொய் பொய் பித்து போயிருச்சுல.
பதினஞ்சு வருஷத்துல போயிட்டுனாக்கா அது கொஞ்சம் தா தாண்டி போச்சு, நடந்துருச்சு இல்லை.
ஆ.
நாங்கள் அப்போ சொன்னோம் எம்ஜிஆர் இது பண்ணிட்டு அது ஆரம்பித்த நேரமே சரியில்லைங்க, சான்ஸே இல்லை. திமுக இருக்கும், AIADMK இருந்ததா சொல்லுவாங்க, அதுதான் அதனுடைய வரலாறு அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஓ!
கொஞ்சம் லேட்டாச்சு, பட் நடக்குது, அது சொல்றது நடக்குது. இன்னைக்கு Sengottaiyan எப்படி இருந்தவர் தெரியுமா? ஆனால் அந்த க அவர் சொந்த செல்வாக்கள் தான் அவர் ஜெயிச்சார். ஜெயலலிதா காலத்தில் அவர் வச்சது தான் சட்டம். ஜெயலலிதாவை பார்க்கணுன்னா இப்போ Sengottaiyan தாண்டி தான் போக முடியும், யாராக இருந்தாலும். நாவலர் ராஜாராமெல்லாம் வந்து சீனியர் லீடர்ஸ்.
ம்.
செங்கோட்டையை மதிக்கவே மாட்டார், அவங்களை மதிக்கவே மாட்டார்.
ஓ! உங்க சகோதரர்கள கூட மதிக்க மாட்டாங்க.
ஆ ஒன்று இவங்களை தாண்டி தான் அங்கே போக முடியும்.
ஓஹோ!
Sengottaiyan வந்து ஒரு மாதிரி பேசுகிறாருன்னாக்கா சரி சரி நம்ம என்னத்துக்கு போகணும்னு நான் இவங்களே நின்றுடுவாங்க போக.
ஐயோ! அந்த அளவுக்கு.
ஏன்னா அந்த அம்மா அவர் பேச்சை தான் கேட்கும்.
ஓஹோ!
அந்த மாதிரி இருந்தவர். இது என்னன்னா பழனிசாமி அவரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, வெள்ளாள கவுண்டர்கள்.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு முடிச்சோட மன்னர்.
ம்.
பழனிசாமி அப்படி இல்லை, குருட்டு போக்கில் வந்த தலைவர் அவர்.
ஓகே.
எங்களுக்கெல்லாம் அவரை யாருன்னு கூட தெரியாது.
ம்.
அந்த அவ அப்பேற்பட்ட ஒரு Sengottaiyan வெளியே அமைச்சிட்டு அவரை துரோகி, அவர் பி ஒன்று ஏ ஒன்றுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் அர்த்தம் இல்லை. ஆக ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நீயும் நீ நீ வந்து திமுக கைக்கூலியாக இருக்கிற அப்படின்னு. அவரெல்லாம் செங்கோட்டை அப்படி வரக்கூடிய ஆள் இல்லை.
இப்போ பார்த்தோம்னா சார், இப்போ பிரிந்தவர்கள்லாம் குரு பூஜையில ஒன்றிணைஞ்சு பிரஸ் மீட் குடுத்தாங்க. Sengottaiyan குடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அம்மையார் சசிகலாவை எல்லாரும் போய் பார்த்து சில மணி நேரங்கள் ஆலோசனையில் வந்து ஈடுபட்டாங்க. அம்மையார் சசிகலாவும் பிரஸ் மீட் குடுக்குறாங்க. நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க, விரைவில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, எல்லாரும் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ அம்மையார் சசிகலாவுடைய தலைமையை ஏற்க ரெடி ஆயிட்டாங்களா? விரைவில் மாற்றங்கள் கூட அதிமுகவில் வரக்கூடும். அம்மையார் சசிகலா வந்துச்சுன்னா ஏடிஎம்கே எமர்ஜ எமர்ஜ் ஆறதை யாருமே வந்து தவிர்க்க முடியாது அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது.
நான் முதல்ல இருந்தா தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
சசிகலாவினுடைய தலைமை வந்ததுன்னா AIADMK திருப்பி உயிர் பெற்று விடும்.
எமர்ஜ் ஆயிடும்ன்றீங்க.
ஆமாம், ஒரு பெண், அந்த அம்மாளுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் ஒரு பெண்.
ம்.
விதவை பெண், குழந்தை இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுக்கு முக்கியமான க மூணு காரணமே அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒரே இது, குழந்தை பெற்றாவும் அவன் அயோக்கியனா இருக்கும்.
<chuckles>
அந்த தலைவன் குழந்தைக்கு தான் சோறு போடுவான். பிள்ளை இல்லைன்னு வச்சுங்க, அவர் யாருக்காக சம்பாதிக்கிறார்? நமக்கு தான் கொடுப்பார். இதுதான் பெண்களுடைய, தமிழ்நாட்டு பெண்களுடைய மனப்பான்மை.
மனப்பான்மை. ஓ!
குழந்தை இருந்ததுன்னா அவன் சம்பாதிச்சு குழந்தைக்கு தான் கொடுப்பான். அதனால தான் கலைஞர் கெட்ட பேர், எம்ஜிஆருக்கு நல்ல பேர். யாருக்கு அவர் சம்பாதிக்கிறார்?
ம்.
ஒரே வார்த்தையில் சொல்லு, கொள்ளடிச்சார் நம்ம சொன்னோம், அவர் கொள்ளடிச்சு யாருக்கு கொடுப்பார்? நமக்கு தானே கொடுப்பார். அப்படி ஒரு இமேஜை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது பெண். ஆக பழனிசாமி பக்கத்துல ஒரு பெண் தலைவி இல்லைங்களா? ஆம்பளை தலைவர் ஒரு பெண் தலைவி யாராவது இருக்காங்களா அந்த கட்சியில? இருக்காங்களா? முதல்ல பெண்கள் இருக்காங்களா அந்த கட்சியிலங்கிறதே தெரியும். இன்னொரு பாயிண்ட் நீங்க கவனிக்காத ஒரு பாயிண்ட் இருக்குது. அமித்ஷா இவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்னு தெரியுது.
ஓ!
Sengottaiyan உக்கு அனுமதி கொடுத்து விட்டார், சசிகலாவுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்.
ம்.
அதனால தான் அந்த குரு பூஜையை சாக்கா வச்சுக்கிட்டு எல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஆக பழனிசாமி அமித்ஷாவால் கைவிடப்பட்டு விட்டார், அவ்வளோதான்.
இதுல இருந்து தெரிய வருது. ஓ!
ஆக பழனிசாமிக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம்.
<chuckles>
ஓய்வு காலத்தை நல்லபடியாக பயனுள்ளதாக பயன்படும்.
இல்ல சார். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து குரு பூஜை நான் கலந்துகிட்டனால நான் வந்து என்ன இப்படி பண்றேன்னு சொல்றது மூலியமாக, அந்த சமூகத்தினுடைய விரோதி எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி இதுல ஒரு
அது முதல்ல போன எலெக்ஷன்ல இது ப்ரூவ் ஆயிடுச்சுங்க.
ம். முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள்.
தென் மாவட்டங்கள்லையும் வரல, வட மாவட்டங்கள்லையும் வரல.
ம்.
ஒரு நடுமத்தில் அந்த கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் தாங்க அவர் ஜெயிச்சார்.
கொங்கு மண்டலத்துல வந்து.
அவர் ஜாதிக்காரர் இருக்கிற இடத்துல மாத்திரம் தான் ஜெயிச்சார்.
ம்.
சி வி சண்முகம் என்ன தேவர் இனத்தை வந்து முக்குளத்தாருக்கு அவர் பண்ண கேவலம் என்ன சாதாரணமாக பண்ணார்? ஊற்றி கொடுக்குற இனம் அதுதானே ஊர் பூரா வந்தது.
ஓ!
அப்புறம் இவர் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வன்னியர்களுக்கு கொடுப்பேன்னாரு.
வன்னியர்களுக்கு குடுத்தாரு.
அப்போ தேவர் இனத்தையும் பகைச்சாச்சு, வன்னியர்களுக்கு ஓவரா இடம் கொடுக்குறேன்னு மற்ற ஜாதிக்காரன் ஒன்றா சேர்ந்தாங்க முடிச்சு விட்டாங்க. அவர் ராஜதந்திரமா பேசாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும்.
ம்.
பெரிய அப்படியே சர்ப்ரைஸ், அப்படியே புரட்சிகரமான முடிவு எடுத்துட்டாராம். பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறோம். பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் அவங்களுக்கு ஓட்டே விழுது. அந்த வன்னியர் பூமியிலே தோத்து போயிட்டாங்களே, வன்னியரை ஜெயிக்கலையே.
ம்.
கே பி முனுசாமி சி வி சண்முகம் பேச்சை கேட்டுக்கிட்டு போனதனுடைய விளைவு வெள்ளாள கவுண்டர் மாத்திரம் தான் ஓட்டு. வன்னியர் பூமியில வன்னியர்களும் ஓட்டு போட மாட்டாங்க. அதுதான் நடந்தது. முக்குளத்தோரும் போடல, வன்னியர்களும் போடலை. மிச்சம் மீத இந்த நாடார் கீடார் பெரிய ஜாதிகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆக அவர் போன தடவை காணாமல் போனதுக்கு காரணம் வன்னி கேபி சிபி சண்முகம் பேச்சை கேட்டுக்கிட்டு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் சொல்லி வன்னியர்களை ஒரேடியாக ஒன்றா சேர்த்தனோன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்ந்து இவங்களை ஒழிச்சுக்கிட்டாங்க.
ம்.
முடிஞ்சு போச்சு. இது இன்னும் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அவருக்கு முக்குளத்தோரை நம்பி தான் நின்னார்.
ம். ஓகே. பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்துச்சு ஏடிஎம்கேக்கு தொடர்ந்து இருந்துச்சு.
அதனால தான் அவர் அருப்புக்கோட்டையில் நின்னார்.
ம், ம்.
அவருடைய இடமே அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் நின்ன இடங்கள், வெற்றி பெற்ற இடங்களே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து நின்ன போது அவங்க தேவர்கள் பகுதி அந்த இடத்துல நின்று ஜெயிக்கிறார்.
ஆ.
மாயத்தேவருங்கிற பரமல கள்ளரை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறார்.
ம், ம்.
அவங்க தான் இவருக்கு முழுக்க முழுக்க நின்னவங்க. அவர் இவர் நிற்கும் போது கட்சி ஆரம்பிச்சது இவர் நிற்கிறது வந்து அருப்புக்கோட்டையில் நிற்கிறார்.
ஓகே.
தேவர்களுடைய ஆதரவு பெற்ற கட்சிங்கிற பேர் வாங்கி இருந்தது.
ம்.
இன்னைக்கு அவங்கள அப்படியே மாற்றி தூக்கி சசிகலா, பன்னீர்செல்வம், ப தினகரன் எல்லாம் நீங்கள் கேவலப்படுத்துனதோட போகாமல் ஊற்றி கொடுக்குற இடம்லாம் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்துனதுக்கு அப்புறம் அவங்க அப்படியே உங்களை விட்டு ஓடி போயிட்டாங்க.
காலி பண்ணிட்டாங்க.
இப்போ இன்னைக்கு வந்து செ Sengottaiyan வந்து சேர்ந்துருக்கிறார்.
ம்.
உங்கள் கொங்கு மண்டலத்திலே ஓட்டம் உளுந்து எல்லாம் தொண்டர்கள்லாம் பார்க்கும்போது ஓ நம்ம கட்சி இப்போ திரும்பி வருது போல் இருக்குன்னு பழைய ஆட்கள்லாம் திரும்பி வர ஆரம்பிப்பாங்க.
ம்.
பழனிசாமி யாருக்கும் தெரியாது, சசிகலா அறிமுகப்படுத்துறவங்க யாரு, இவங்கெல்லாம் முதல்ல இருந்த தலைவர்கள், அவங்கள எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க. நீ புதுசாக அறிமுகமான ஆள். ஆக என்னன்னாக்கா பழனிசாமிக்கு நம்ம வந்து நம்ம நேரத்தை வீண் பண்ணுறது தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா முடிவு எடுத்ததுனால தான் இவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கா, நீங்கள் ஒன்றா சேர்ந்து கட்சியை ரிவைவ் பண்ணுங்க. அது அதுதான் இப்போ. ஏன்னா விஜய் இது பண்ண போனதில் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. கரூர் இதை வந்து இப்போ நம்ம வந்து சொல்ல முடியல, அவருக்கு ஆதரவு இருக்குதா இல்லையா ஒன்றுமே தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் வெளியே வர மாட்டேங்கிறார். ஆச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இன்னைக்கு வரலாம் ஆளையே காணும், என்ன ஆனார்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது அவரும் சரி வருமா வராதான்னு தெரியல. அதனால நீங்கள் ஒன்றா சேருங்கன்னு அனுமதி கொடுத்துருக்காரு, அவங்களும் வந்துட்டாங்க. ஆக பழனிசாமி விஜய் ரெண்டு பேரும் அமித்ஷாவினுடைய குட் புக்ஸில் இருந்து அமி பழனிசாமி சுத்தமாக காலி ஆகிட்டாரு. விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருக்காரு. விஜய்க்கு நல்லதுதான், விஜய்க்கு வாழ்த்துக்கள், தப்பிச்சடி அமித்ஷா பிடியிலிருந்து தப்பிக்கிறோம்.
ஓகே. ஓகே சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இல்ல இந்த பிரிந்தவர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து Sengottaiyan அவர்களும் வந்து அந்த சபையில இருந்து பேசினதுல வந்து முக்கியமா இதுல சூத்திரதாரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா திரு அண்ணாமலை அவர்கள் தான் இதுல எல்லாருமே இதுல வந்து பின்னணியில இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முன்வைக்கப்படுது. இது அண்ணாமலை அவர்கிட்டமே கேட்கும் பொழுது அவர் ரொம்ப ஆத்திரமா வர்றாரு. இது வந்து சம்பந்தமே இல்லாம இதுல என்னை இழுக்கிறீங்க, நான் வந்து இதுல சம்பந்தமே படாதவன், என்னை வந்து AIADMK சீனியர் லீடர்ஸ் எல்லாம் என்னை வந்து ஏசுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வந்து முன்வைக்கிறாரு. ஆஹ் மேலும் பாஜக த- தலைமைக்கிட்டே சில அதிருப்தி காட்டுவது போல சில வார்த்தைகளும் பேசுறாரு. அமித்ஷாவோட வாக்குறுதி ஒன்று கொடுத்தாரு, அதனாலதான் வந்து நான் பொறுத்துட்டு இவ்வளவு தூரம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அவர் பேசுறாரு. இப்ப இதுல பின்னணியில வந்து அண்ணாமலை தான் இருக்காரா? ஏன் கேட்கிறேன் அந்த கேள்வி அப்படின்னா, ஆஹ் கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்க ஓபிஎஸும் டிடிவியும். ஆனா அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ரகசியமா போய் டிடிவி தினகரனை போய் சந்திச்சாரு அண்ணாமலை அவர்கள். ரெண்டு நாளுக்கு பிறகு செய்தி வருது, அப்புறம் ஒத்துக்கிட்டாரு அண்ணாமலை அவர்கள். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களை எல்லாம் தூண்டி விட்டு எடப்ப Edappadi Palanisami காலி பண்றதுக்கு அண்ணாமலை தான் இப்படி பண்றாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நிறைவான கருத்து.
இதோட காமெடியாக நீங்கள் பேசவே முடியாது.
ம்.
எங்கேயோ யாருக்கோ எதுமோ நடக்குது, யாரோ ஒரு ஆள் வந்து நான் என்னால் தான் நடந்துக்கணும்னு கதை விட்டு விளம்பரம் தேடிக்கிறோம். பதவி போயிடுச்சு, வா வாழ்க்கை போயிடுச்சு, சீன்றதுக்கு ஆள் இல்லை.
ம்.
இன்னும் வந்து அண்ணாம நான் நான் தான் தலைவன் சொல்லிக்கிட்டேன், உன்னை தான் கட்சி விட்டு துரத்தி விட்டாங்களே. நயினார் நாகேந்திரன் தானே இதை வந்து பேச முடியும். உன் பின்னாடி யார் வந்தா? உனக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? நீ என்ன பெரிய தலைவர்? இந்த சந்தடி சாக்கில் தான் பேரை உள்ள நுழைச்சு பார்த்துக்க. சீமான் டெக்னிக் இது.
ஓ!
எங்க இது நடந்தாலும் அந்த காலத்தில் சீமான் இதை சொன்னாரான்னு உடனே ஒரு கேள்வி. இப்போ சீமானை விட்டுட்டீங்க, கம்ப்ளீட்டாக அனாதையாக தூக்கி பொத்துன்னு தூக்கி போட்டு மேய்ச்சி விட்டீங்க, காணோம் பாவம். இப்போ அண்ணாமலை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னால் தான் நடந்தது, நான் தான் அதுக்கு பின்னாடி இருந்தேன்னு சொல்லி தலைமை பதவிக்கு பாருங்க, தமிழ்நாட்டு மீடியா என்ன சொல்லுது, என்னால தான் கட்சியை உடைக்க முடிஞ்சதுங்கிற அளவுக்கு என் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு சொல்றாரு. எனக்கு எப்படியாவது பதவி போட்டு கொடுத்து பழையபடி நான் வந்து கமலாலயத்துக்கிட்ட வந்து கமிஷன் கமிஷன்லாம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்றாரு. இந்த சார் போடுங்களேன், காந்தராஜ் பேசுனதை வச்சு தான் இவ்வளவு நடந்துன்னு சொல்லுங்களேன். இங்கே நானும் கொஞ்சம் பொழைச்சிட்டு போறேன்.
<laughs>
நான் மாத்திரம் வீடு கட்டக்கூடாதா? எனக்கு மாத்திரம் ஒன்றும் வாழ்க்கை இருக்கக்கூடாதா?
ம்.
சொல்லுங்க. இது இந்த இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஆளுங்களாம் வர்றாங்க, என்னால் தான் நடந்தது. அது அதில் அண்ணாமலை கை தேர்ந்த ஆள்.
Okay sir. Okay.
இவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.